ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. நம்ம இப்போ எது மகாராஜாக்கு தத்தாத்திரேயர் அவதூதர் தன்னுடைய குருமார்களை பற்றி ரொம்ப விவரமாக சொல்லின்னு இருக்கிறத ஆரம்பிச்சுன்னு வந்துட்டுருக்கோம். நம்ம முதல்ல பூமியை பற்றி சொன்னார். பூமிக்கிட்டேருந்து நான் பொறுமையை கற்றுண்டேன்னு சொன்னார். பூமிக்கு அடுத்தாப்பில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்க, வாயுவை பற்றி சொன்னார். அவர் வாயு பற்றி சொல்லும்போது எப்படி வாயு வந்து பல இடங்களை தாண்டி போகிறது, மலைகளை தாண்டி போகிறது, காடுகளை தாண்டி போகிறது, நதிகளை தாண்டி போகிறது, எதை தாண்டி எப்படி போனாலும் அது நல்ல வாசனையை தாண்டி போனாலும் கெட்ட வாசனையை தாண்டி போனாலும் எதையுமே அங்கங்கே அங்கங்கே விட்டுட்டு எதையுமே தான் ஒட்டாத போயின்ட்டுருக்கு அப்படின்றத பற்றி நாம்பளும் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் எதுலேயும் ஒட்டாத இருக்கணும், எதுவும் நம்மளை பாதிக்கப்படாது அப்படின்ற சொல்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வாயுவை பற்றி சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒன்று, அது பஞ்ச பிராணன்னு சொல்லுவாள். அந்த வாயு நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அஞ்சா பிரியறதுன்னு நான் சொன்னேன். பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன்னு. பிராணனை தவிர மீதி எல்லாமே அததுகள் அதது வேலையை செஞ்சுட்டே இருக்கும், உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு. இந்த பிராணன் மாத்திரம் அந்த ஆக்சிஜன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அது உள்ளுக்கும் வெளியிலையும் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் தடவை அது சுவாசம் போயின்னு இருக்கு. அந்த பிராணன் இல்லைன்னு சொன்னாக்கா இந்த ஜீவன் வெளியில் போயிடும், சைத்தன்யம் போயிடும். சைத்தன்யம் போயிடுதுங்கிறது தான் சில பேர்லாம் சொல்லுவா, என்னாச்சு அவர் அவர் செத்து போயிட்டாருங்க அப்படிமா. செத்து போயிட்டாருங்கிறதுல அது சத்து போயிடுதான். உள்ளே இருக்கக்கூடிய சத்தானது அந்த சைத்தியம் சைத்தன்யமானது அது வெளியில் போயிடுத்து. அந்த பிராணன் போன உடனே அந்த சத்தும் போயிடுத்து. அதை தான் வாழலாம் வந்து சத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறா இல்லையா. அது ஒரு சமயத்தில் பிரம்மா கிட்ட போய் பஞ்சேந்திரியங்களை ஞானேந்திரியங்களை அஞ்சும் போய் சொல்லித்தான், நாங்கள் இல்லைன்னா இந்த ஆத்மாவுக்கு ஒன்றுமே புரியாது, இந்த ஜீவனுக்கு ஒன்றுமே புரியாது, எல்லாத்தையும் அறியக்கூடிய சக்தியை நாங்கள் தானே பண்ணுறோம், அந்த தன்மாத்திரைகளெல்லாம் உணரக்கூடியதை, எங்களுக்கெல்லாம் லீவு வேணும்னு கேட்டான். அவர் சொன்னால், ஒரு ஒட்டுமொத்தமாக லீவில் போடக்கூடாதுங்களா, ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு வாரம் போங்கோ அப்படின்னா. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வாரம் போச்சு. என்ன நினச்சிட்டு இருந்தது மனசுலன்னா, நம்ம இல்லைன்னு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் கண்ணு இல்லாதையும் ஒருத்தரால் வாழ முடிஞ்சது, கை இது கைகால் இல்லாத வாழ முடிஞ்சது, காது கேட்காத மூக்கு காது கேட்காத வாழ முடிஞ்சது, சுவாச இதில் வாசனையை தெரிஞ்சுக்காத வாழ முடிஞ்சது, சாப்பிடாத கூட ஓரளவுக்கு வாழ முடிஞ்சது இவாளால். ஆனால் திடீர்னு ஒரு நாளைக்கு என்ன பண்ணிட்டு இந்த பிராணனும் பிரம்மா கிட்ட கேட்டுது, உள்ளுக்குள்ளே இருந்துட்டே வேண்டின்டுது, எனக்கு ஒரு வாரம் லீவு கொடுங்களேன் நானும் போயிட்டு வரேன்னு.
அப்போ சொன்னாராம், நீ ஒரு நிமிஷம் லீவில் போனாலே இவாள்லாம் இயங்காத போயிடுவா, நீ ஒரு மா ஒரு வாரம் லீவு கேட்குறியே அப்படி. எதுக்கும் நான் மற்ற இந்திரியங்களை கூப்பிட்டு கேட்குறேன். மற்ற இந்திரியங்களை கூப்பிட்டு கேட்ட உடனே தான் அதுகளுக்கு புரிஞ்சுது, ஐயையோ இந்த பிராணன் இல்லைன்னா நாமெல்லாம் இயங்கவே முடியாது, அப்படி இருக்கச்சு இது லீவில் போகிறேன்னா நாமெல்லாம் என்ன கதை ஆறுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீவனும் சொல்லித்தான், வேண்டாம் வேண்டாம் அவனுக்கு ஒரு க்ஷணம் கூட லீவு கொடுக்காதீங்கோ, கொடுத்தால நாங்கள்லாம் இல்லாத போயிடுவோம். இது என்ன இந்த பிராணனுடைய இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்கிறதுக்காக சொல்கிறது. ஆனால் அந்த பிராணன் இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன். அந்த பிராணன் இல்லைன்னா மனுஷன்னு சொல்கிறது இல்லையா, அது இதுன்னு தானே சொல்கிறான். திருமூலர் கூட ஒரு பாட்டில் சொல்கிறார், அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்குடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கம் சற்றே இறை நொந்ததென்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே என்றார். ஒருத்தர் என்ன பண்ணார்னாக்கா, நான் போய் இதுக்கு வயலுக்கு போயிட்டு வரேன், நீ அடையெல்லாம் பண்ணி வை, அடிசல்லாம் பண்ணி வைன்னு வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாராம். வயலுக்கெல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு அந்த இதெல்லாம் விளைச்சல் விளைச்சல்லாம் பற்றியெல்லாம் மேற்பார்வையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாராம். வந்துவிட்டு அந்த அடையெல்லாம் சாப்பிட்டார். அடிசல் அக்கார் அடிசல் பண்ணியிருந்தா அன்னைக்கு விசேஷமாக, அதையும் சாப்பிட்டார். வாத்து மாமியோட ரொம்ப சந்தோஷமாக சௌக்கியமாக அன்றைக்கி பொழுதை கழித்தார். திடீர்னு என்ன ஆச்சுன்னு எனக்கு இடது பக்கத்தில் மாரில் வலிக்கிறதுன்னார். படுத்துட்டார். படுத்துண்டவர் படுத்துண்டது தான் ஒரு அடி, அப்புறம் எழுந்திருக்கவே இல்லை அப்படின்னார். இவ்வளோதான் வாழ்க்கைன்னார். சரி இவ்வளவு தானா அப்படின்னு அதுக்கு அடுத்தது தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார் பாருங்க. நினச்சாலே மனசு அப்படியே பகீருங்கிற மாதிரி இருக்கும். இந்த படுத்தவர் படுத்தவர் போனது தான் அப்படின்றது சரி, அதுக்கப்புறம் நடந்த என்ன கதை தெரியுமா? ஊரெல்லாம் ஒன்றாய் கூடி, ஊரெல்லாம் ஒன்றாய் கூடி ஓவென்றொலிக்க அழுதிட்டு, அதுக்கப்புறம் அவனை பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூருடை காட்டிட சூறை வெங் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தாரே என்றார். அது ஊரெல்லாம் கூடி எல்லா ஜனங்களும் கூடிட்டார். அடடா நேற்று வரைக்கும் இருந்தாரே, இப்போ இப்போ அரை மணி நேரம் என்னுடைய பேசினாரே, என்னாச்சு அவருக்கு, என்னாச்சு? ஊரெல்லாம் அப்படி கூடினாலாம். ஒலிக்க அழுதுட்டு சொந்தக்காரெல்லாம் ஓன்னு அழுதாளாம். ஐயோ இவர் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கார், இவர் இல்லாத எங்களுக்கெல்லாம் கை ஒடிஞ்ச மாதிரி ஆயிடுத்தே, இவர் மாதிரி நல்ல மனுஷா கிடைப்பாளான்னு. அடுத்த க்ஷணம் என்ன, அவருக்கு இன்னொரு பேர் வச்சுருந்ததை முன்னாடி, அந்த பேரெல்லாம் எடுத்துவிட்டா. பேர் எடுத்துட்டு என்ன இனிமேல் என்னன்னு கூப்பிட்றா, அதுக்கு பேர் பிணம்னு பேர் வச்சுவிட்டா. ம் பாடிங்கிறான் இல்லையா, என்ன வர வேண்டிய அவெல்லாம் இருந்தாச்சா, ஆ எடுத்துட வேண்டியது தானே, ஆக வேண்டியது மேலே பாருங்க எல்லாருக்கும் சொல்லியாச்சா அப்படின்லாம் கேட்குறா இல்லையா. அது மாதிரி பிணம்னு பேர் வச்சுவிட்டா, பிரேத்தம்னு சொல்கிற மாதிரி அது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, சூரியன் காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு, எங்கே அந்த ஸ்மசானத்தை கொண்டு போய் அங்கே அதை எரிச்சுவிட்டு எரிச்சதோடு இல்லை, அங்கேயே பக்கத்தில் குளம் குட்டை நீர் நிலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீரினில் மூழ்கி அங்கேயே ஸ்நானம் பண்ணிட்டு இவனை பற்றி நினைப்பையும் ஒழித்தார்களாம். இனிமேல் இவனை பற்றி எதுக்கு நினச்சிக்கணும், அந்த இவனுடைய நினைப்பு கூட இல்லாத மாதிரி வா போயிட்டா அப்படிங்கிறார். இப்படி ஒரு உலகத்தில் வந்து மக்கள் வந்து எப்படி ஒருத்தரை மதிக்கிறாங்கிறத பார்த்து அந்த பிராணன் போயிடுத்துன்னு அதுக்கப்புறம் இந்த ஜீவன் போயிட போனப்புறம் இந்த உடம்புக்கு எந்த விதமான மரியாதையும் கிடையாதுங்கிறத திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதனால் வாயுவினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, வாயு வந்து எல்லா ஜீவன்களையும் உயிரோட வைக்க வைத்திருப்பதற்கு அது உபகாரம் பண்ணுகிறது அப்படின்றதையும் பார்த்தோம். இதையும் அவதூதர் வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய யது மகாராஜாவான சிஷ்யனுக்கு ரொம்ப அழகாக எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கார். இதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா அடுத்ததை பற்றி சொல்ல போகிறார். என்ன சொல்ல, வாயு பற்றி சொன்னார். வாயுக்கு அப்புறம் என்னது? ஆகாசம். ஆகாசத்தை பற்றி சொல்லும்போது ஆகாசம் பறந்து விரிந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த ஆகாசத்துக்குள்ளே அண்டச்சராச்சரங்கள் எல்லாமே இருக்குது, அகில உலகங்களும் இருக்குது. ஆகாசங்கிறது தான் வெளி, வெட்ட வெளி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வெளிங்கிறது வெளியிலே எல்லாமும் இருக்கிறது, எல்லாத்துக்குள்ளேயும் அந்த வெளியும் இருக்கிறது. இது தானும் எல்லா இடத்துலையும் இருப்பதாக தெரிகிறது, தன்னுள்ளும் எல்லாம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் வெளியின்னு ஏதாவது ஒரு ஜடப்பொருளோ இல்லை, அது ஜடப்பொருளும் இல்லை, திரவப்பொருளும் இல்லை, வாயு இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் வெளியுங்கிறது ஒன்றை பார்க்க முடியுமோ? பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு பொருள் அங்கே இருக்கும்போது ஓ இது ஒரு வெளியில் இருக்கிறது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும் தவிர இந்த வெளிங்கிறதுக்கு தனியான ரூபம் இருக்கும். அது மாதிரி நாமளும் என்ன பண்ணுமான்னா, எங்கே இருந்தாலும் எது நம்மகிட்டாலும் எதுவும் நம்மளது இல்லை. அந்த சராச்சரங்கள் அந்த ஆகாசத்துக்குள்ளே இருந்தாலும் அது எதுவும் சொந்தம் கொண்டாடலை. அதே மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஆகாசம் இருந்தாலும் அந்த பராகாசமும் அந்த சிதாகாசமும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பானைக்குள்ளே இருக்கிற ஆகாசம் பானை உடஞ்ச பொண்ணு அது அப்படியே பெரிய ஆகாசத்தோட கலந்து விடுற மாதிரி இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று தான். இது வந்து எதையும் சார்ந்து இல்லை, இதையும் எதுவும் சார்ந்து இல்லை, இதுக்கும் எதுவும் சொந்தம் இல்லை, இதுவும் எதுக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னு அந்த ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கற்றுண்டேன் ஆகாசத்துக்கிட்டேருந்து அப்படின்னார். சரி, ஆகாசத்துக்கிட்டேருந்து இது கற்றுண்டாரு, தண்ணீர்கிட்டேருந்து என்ன கற்றுண்டேன்னு சொல்கிறார். அடுத்தது தண்ணீர், அது வந்து பெரிய கடலில் தண்ணீராக இருக்கும். கடலுக்கு வந்து சேரக்கூடிய நீர் எதுலேருந்து வருதுன்னா ஆ ஆற்றின் மூலமாக வருகிறது. அதில் இருக்கும்போது அதுக்கு ஆறுன்னு பேர்.
அதுவே பெரிய ஏரியில் இருக்கும்போது தண்ணி பெரிய பெரிய சமுத்திரத்துக்கு அடுத்தது ஏரி தான் பெருசுன்னு சொல்லுவாள். ஏன்னா அங்கே தான் தண்ணி தங்கி இருக்கும். ஆற்றில் கூட ஓடிண்டே இருக்கும் தண்ணி. ஏரியில் பெரிய தண்ணி. ஏரிக்கு அடுத்தது குட்டை, அதில் கொஞ்சமாக இருக்கும். குளம் குட்டைன்னு சொல்கிறோமோ இல்லையோ, குளம்னு கொஞ்சம் பெரியது, குட்டைங்கிறது கொஞ்சம் சின்னது. குளம்ங்கிறது கொஞ்சம் ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும், முக்கால்வாசி கோவிலை சார்ந்ததாக இருக்கும். குட்டைங்கிறது அங்கங்கே ஒரு கிராமத்தில் அவாவா குளிக்கிறதுக்கு, மாடு குளிப்பாட்டுறதுக்கு இப்படியெல்லாம் இருக்கும். அதுக்கு ஏதோ ஒரு காவாயிலேருந்து தண்ணி வந்துன்னு இருக்கும். அப்புறம் அவாவா வீட்டில் கிணறுன்னு ஒன்று இருக்கும். இப்போ தான் போர்வெல் தான் வந்து கொடுத்து. எங்கே இருந்தாலும் தண்ணி தண்ணி தான். தண்ணியினுடைய குணம் மாறாது. அப்படி குணம் மாறாத அந்த தண்ணி எங்கேருந்து எடுத்தாலும் தூய்மையானது. இப்போ நம்ம அதில் கொண்டு போய் சாக்கடையை கலந்துடுறோம், குப்பையை கொண்டு போய் போடுறோம், அதை வந்து விஷமாக்கிட்டோமே தவிர உண்மையான நிலையில் பார்த்தோன்னா நமக்கு தண்ணியினுடைய குணம் என்னென்னா சுத்தமானது. காற்றுக்கு அடுத்தது மனுஷனுக்கு அத்தியாவசியமான தேவை என்னங்கிறத தண்ணி தான். ஸோ அந்த தண்ணி இப்போ நம்ம இவாள்லாம் சொல்கிறா இல்லையா, சயின்டிஸ்ட்லாம், ரெண்டு பங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனும் ஹெச் டூ ஓ அது சேர்ந்ததுன்னா தண்ணின்னு சொல்கிறாள். இது அந்த காலத்திலே சொல்லிட்டா நம்ம முனிவர்கள்லாம், தண்ணீர் என்பது இரண்டு வாயுக்களின் கூட்டு சேர்க்கை அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லிட்டா. அவள் எந்த லேபில் போய் டெஸ்ட் பண்ணா, ஒன்றுமே இல்லாத அவளே ரொம்ப அழகாக சொல்லிட்டா. அப்பேற்பட்ட தண்ணீர் வந்து நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு கூட வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா. அதனால் அது வந்து வானத்திலேருந்து அது மழையாக பெய்யறது, முதல்ல சமுத்திரத்தில் இருக்குது. சூரியன் வந்து அந்த தண்ணீரை ஆவி ஆக்கி மேலே அனுப்புறதுனால அது வந்து மேகம் ஆயிடுறது. அதே மேகத்திலேருந்து அது பொழியும் போது, மலையில் பொழியும் போது மலையில் சில சமயத்தில் பனிக்கட்டியாக நிற்கிறது. பனிக்கட்டியாக இருக்கிறது என்ன பண்ணுறது, கீழே இறங்கி வரும்போது மேகமாக இருக்குது, மேகத்திலேருந்து பனிக்கட்டியாக இருக்குது, அதுலேருந்து உருகி ஆறாக போகிறது, அப்படி போய் சமுத்திரத்தில் கலக்கிறது. இல்லை ஏரியிலையோ குளத்துலையோ குட்டையிலையோ கிணத்துலையோ விழும்போது அங்கங்கே அங்கங்கே அதுவாக இருக்குது. எங்கே இருக்கோ அதுவாகவே அது மாறிடுறது, அந்த ஷேப்பில் மாறிடுறது. ஆனால் சூரியனுடைய ஒரு கதிருடைய பிரபாவத்தினால அந்த தண்ணி ஆவியாகி மேலேயும் போயிடுறது இல்லையா. அது மாதிரி இந்த தண்ணீர்கிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, நீர் ரொம்ப எல்லாருக்கும் உபயோகமானது, அது இயற்கையில் சுத்தமானது, மனசுக்கு திருப்தி கொடுக்கறது, மனுஷால தூய்மைப்படுத்துறது. அது மாதிரி நம்ம மனசுத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும், எல்லாருக்கும் திருப்தி அளிக்கணும். நம்முடைய பார்வை, உபதேச மொழிகள், நம்முடைய பிஹேவியர் எல்லாமே தண்ணீர் எப்படி எல்லாருக்கும் அத்தியாவசியமான நண்பனாக இருக்கிறதோ அதுபோல நம்முடைய ஒரு தவமோ நம்முடைய செய்கைகளோ நம்முடைய இருப்போ எல்லாமே பிறருக்கு உபயோகப்படக்கூடியதாக அத்தியாவசியமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தண்ணீரை பற்றி சொல்கிறார். இதுக்கு மேலே வேறு என்னென்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்த்தா அவர் அக்னி, சந்திரன், சூரியன், புறா, பாம்பு, இப்படி மலைப்பாம்புன்னு சொல்ல போகிறார். இதை நம்ம வந்து வருகிற வாரங்களில் தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.